பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம்.
மருத்துவம் மற்றும் தொழிற்துறையில் 3D அச்சிடும் தொழில்நுட்பம். நீங்கள் ஒரு பென்சில் பிடித்திருப்பது போல ஒரு இயந்திரம் எதை வேண்டுமானாலும் அச்சிட்டு உருவாக்கி தரக்கூடிய தொழில்நுட்பம் அதுதான் 3D printing. இது போலியானது அல்ல, மூன்று பரிமாணத்தில் பொருட்களை அச்சிடும் ஒரு சிறந்த விஞ்ஞான சாதனை. இது இன்று மருத்துவத்தையும் தொழிற்துறையையும் கட்டிடக்கலையையும் மாற்றி அமைத்து விட்டது. மருத்துவத்துறையில் 3D அச்சு. நம் உடலின் ஓர் உறுப்பை இழந்தால் பழைய நாட்களில் அது வழக்கமான செயற்கை உறுப்பால் மட்டும் மாற்றப்பட்டது. ஆனால் இப்போது 3D பிரிண்டரில் தோல், எலும்பு, குருதி நாளங்கள் போன்றவை உருவாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட உடல் உறுப்புகள் உருவாக்க சாத்தியமாகின்றது. இதனால் அறுவை சிகிச்சைகள் கூட விரைவாகவும் குறைந்த செலவிலும் நடந்து வருகின்றன. இதை பயோ பிரிண்டிங் என அழைக்கின்றார்கள். உயிர் அணுக்களை வைத்து உடல் பகுதிகளை உருவாக்கும் செயல்தான் இது. தொழிற்துறையில் 3D அச்சு. 3D printing இன்று தயாரிப்பு துறையில் ஒரு புரட்சிகரமான செயலாக உள்ளது. கார், விமானம், ராக்கெட் போன்ற தொழில்களில் பிரம்மாண்டமான இயந்திர பாகங்கள் 3D பிரிண்டரில் உருவாக்கப்படுகின்றன. கட்டிட வடிவமைப்பாளர்கள் சிறிய அளவிலான மாடல்களை விரைவில் உருவாக்க 3D printer பயன்பட்டு வருகின்றன. ஆட்களின் தேவைக்கேற்ப வடிவமைத்த பொருட்கள் கஸ்டம் டிசைன் கிடைக்கின்றது. இதனால் பழைய தொழில்முறை மாறி ஒரே இயந்திரம் பல பொருட்களை உருவாக்கும் நிலை ஏற்பட்டு உள்ளது. இது எப்படி தேவைப்படுகின்றது? 3D printing செயற்கை அறிவியல் வடிவமைப்பு மற்றும் மென்பொருள் ஆல் இன் ஒன் கோம்போ. முதலில் கணினியில் 3D model உருவாக்கப்படுகின்றது. பின்னர் அது துண்டுகளாக லேயர்ஸாக பிரிக்கப்பட்டு பிரிண்டரில் அனுப்பப்படுகின்றது. அதன்படி பிரிண்டர் மெதுவாக துண்டு துண்டாக அந்த பொருளை கூட்டிக் கொண்டே செல்கின்றது. இது ஒரு தையல் இல்லாத அணிவகுப்பு போல நடைபெறுகின்றது.
எதிர்காலம் எப்படி இருக்கும்? 3D பிரிண்டரில் உணவுகள் உருவாக்கப்படலாம். சிறிய வீடுகள் பிரிண்டரில் கட்டப்படுகின்றன. ஒருவர் கையாளும் ஒரு 3D printer சிறு தொழிலாளராக மாறக்கூடும். நிறைவாக, 3D printing என்பது ஒரு சாதாரண அச்சு பிரிண்டர் அல்ல. அது மனித கற்பனைக்கே வடிவம் தரும் சக்தி வாய்ந்த சாதனம். மருத்துவம், தொழிற்துறை, கட்டிடக்கலை, ஓவியர் பணிகள் அனைத்தையும் மாற்றும் ஒரு அமைதி கூடி வந்த புரட்சி இது என்று கூறலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.